இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேசிய ஜனநாயக கூட்டணி எடப்பாடியார் தலைமையிலே முதலமைச்சராக அங்கு அமரும் பொழுது மிகப்பெரிய அளவிற்கு ராணிப்பேட்டை சட்டமன்றத்தினுடைய வெற்றியை முதல் வெற்றியாக நாங்கள் பதிவு செய்வோம். அமைச்சர் ஆர் காந்தி அவர்களே, உங்களுடைய ஆட்சியில நாலு முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆனதால் என்ன நடந்தது? குரோமியம் கழிவுகளை அகற்ற முடியாம ராணிப்பேட்டை தான் தமிழ்நாட்டில் நம்பர் ஒன். எதுல? புற்றுநோய் வருவதில் ஏராளமான மக்கள் புற்றுநோயில் இறப்பதில் நம்பர் ஒன் மாநிலம் ராணிப்பேட்டைனா ஆர் காந்தி அவர்களே, உங்களுக்கு வெட்கமா இல்லையா? உங்க குடும்பத்துல ஒருத்தருக்கு புற்றுநோய் வந்து அவர் தன் தன் கண் முன்னாலேயே முடிகள் கொட்டி உடம்பு இளைத்து அப்படியே இறந்து போனால் நீங்கள் தாங்கிக் கொள்வீர்களா? தாங்கிக் கொள்ள மாட்டீங்கல்ல. அப்ப உங்க குடும்பத்துல தாங்கிக் கொள்ள மாட்டீங்க. உங்க தொகுதியில தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன்னா புற்றுநோய் வந்து மக்கள் சாகிறார்கள் என்றால், நேற்று கூட நாங்கள் போனோம் ஒரு இறப்புக்கு, புற்றுநோய் வந்து இறந்திருக்கிறார்கள் என்றால் இது என்ன ஆட்சி நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? ஆர் காந்தி அவர்களே, உங்களுடைய கண் முன்னால் பனை மரங்கள் வெட்டப்பட்டு கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுவதை ஆதாரத்தோடு, வீடியோ ஆதாரத்தோடு காவல் நிலையத்தில் கொடுத்தமே, கொஞ்சமாவது சூடு சொரணை இருந்தா கனிம வளம் கொள்ளையடிக்கப்படுகிறது என்ற எண்ணம் உங்க தொகுதியில நடக்குதுன்ற அந்த அறிவு இருந்தா தடுத்திருக்க வேணாமா? ஆனா காவல்துறையினர் என்ன செஞ்சாங்க? நாங்க ஆதாரத்தை போய் கொடுத்து கனிம வளத்தை, மண்ணை, பாறையை கொள்ளையடிக்கிறவனை கைது செய்யுங்கள் என்று சொல்லி மனு கொடுத்தா, மனு கொடுத்து என் மேல எஃப் I R போடுறீங்கன்னா இதுதான் காவல்துறையுடைய லட்சணமா? இதுதான் திமுக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற பாடமா? அப்ப மக்களின் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய காவல்துறை, ஒரு நேர்மையான காவல்துறை என்று அதிமுகவுடைய ஆட்சியில பெயர் பெற்ற காவல்துறை இன்றைக்கு சில கருப்பு ஆடுகள் காவல்துறையில் புகுந்ததுனால நீங்கள் எங்கள் மீது எஃப் I R போடுறீங்க, நியாயம் கேட்கக்கூடிய எங்கள் மீது வழக்கு போடுகிறீர்கள். ஆர் காந்திக்கு நீங்க செம்மரம் வீசுகிறீர்கள். ஆர் காந்தி அமைச்சராக இருந்தால் அவருக்கு நீங்க ரெட் கார்பெட் போட்டு வரவேற்பு தெரிவிக்கிறீர்கள். ஆனால் நியாயத்திற்காக, மக்களின் கோரிக்கைகளுக்காக, மக்களின் உரிமைகளுக்காக நாங்கள் போராடினால் எங்களை கைது செய்வீர்கள், அடக்குமுறை செய்வீர்கள் என்றால் காவல்துறைக்கும் காவல்துறையை ஏவல் துறையாக பயன்படுத்தக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், உங்களுடைய அடக்குமுறை, உங்களுடைய அராஜகம், உங்களுடைய ஊழல் அத்தனையும் இன்னும் மூன்று மாதம் இருக்கிறது. இந்த மூன்று மாதத்திற்கு பிறகு மூணு நாமத்தை உங்களுக்கு போட்டு உங்களை கும்மிடிப்பூண்டிக்கு வெளியே துரத்தி விடுவதற்கு தமிழக மக்கள் தயாராகி விட்டார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் என்பது ஊழலுக்கு எதிரான தேர்தல் மட்டுமல்ல, கடவுள் மறுப்பு காட்டுமிராண்டிகள், நம்முடைய முருகரை வணங்குவதற்கு தடுக்கக்கூடியவர்கள், ஹரிச்சந்திரனின் சிலையை உடைத்ததை சரி செய்யாத இந்த அக்கிரமக்காரர்கள், மயானத்திலிருந்து மனிதனுடைய ஒட்டுமொத்த உறுப்புகளையும் திருடி கிட்னி திருட்டில் ஈடுபடுற இந்த கேடுகட்ட திமுக காரர்கள் ஒட்டுமொத்தமாக ஒழிய வேண்டும் என்றால் தமிழக மக்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும். குறிப்பாக ராணிப்பேட்டை சட்டமன்றத்து மக்கள் விழிப்புணர்வு பெற்று வேங்கையை போல் நாம் மிகச்சிறந்த வெற்றியை அடைய வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றியில் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் பங்கு பெற வேண்டும்.